அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, போக்குவரத்து பணி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் முதல் கட்டமாக அறுநூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப சமீபத்தில் அரசாணை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எழுத்துத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்றவர்களை சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான தேர்வு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் tamilnadu போக்குவரத்து கழகம் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டவர்கள் தவறாமல் இதில் கலந்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் எந்தவித குளறுபடிகளும் நடைபெறாமல் தகுதியானவர்களுக்கு சரியான மதிப்பெண் வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் முதல் கட்டமாக அறுநூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்ப சமீபத்தில் அரசாணை வெளியிடப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எழுத்து தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்றவர்களை சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான தேர்வு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் tamilnadu போக்குவரத்து கழகம் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டவர்கள் தவறாமல் இதில் கலந்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் எந்தவித குளறுபடிகளும் நடைபெறாமல் தகுதியானவர்களுக்கு சரியான மதிப்பெண் வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்வு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் tamilnadu போக்குவரத்து கழகம் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டவர்கள் தவறாமல் இதில் கலந்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.